ரெண்டு பேருக்கும் சண்டை, நம்ம தம்பி கத்தி எடுத்து லைட்டாக கீறிட்டாப்புல, அது குடல் வந்து வெளியே விழுந்துச்சு. அதுக்கு போய் தம்பி பிடிச்சி உள்ள வச்சிட்டாங்க.
உள்ள வச்சிட்டாங்க.
என்ன எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னாரு, அதுக்கு போய் இவரை வந்து பொறுத்திருந்து பாருங்க நல்லா இது நடக்கும்ன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு வந்துட்டாரு. அவர் அங்கே ஏறி இங்கே இறக்கத்துக்குள்ள அவர் பதவி பிடிக்கிட்டாங்க. அதான் JAYALALITHA. இவர் இஷ்டத்துக்கு டெல்லி போவார், வருவார், திடீர்னு சபாநாயகர் போய் பார்ப்பார். எல்லாம் இது எல்லாமே ஊடகங்களுக்கு தீனி போடப்பட்டது. பிரிந்தவர்கள் ஒன்று கூடணும்னு சொல்றீங்க, பிரிந்தவர்களே ஒன்று கூடி இருக்கிறார்களா? அதுக்கு முதல்ல ஒரு பதில் சொல்ல முடியுமா? இவர்களே ஒற்றுமையா இல்லை, இவர்கள் வந்து ஒற்றுமையை பற்றி பேசுறாங்க. கேசி பழனிசாமி ஒரு பக்கம், புகழேந்தி ஒரு பக்கம், புகழேந்தினா ஒரு லீடரும். டிடிவி வெளியே போறதுக்கு யார் காரணமா இருந்தது? டிடிவியும் சசிகலாவும் நீக்கினாதான் அதிமுகவில் வருவேன்னு நீக்கிட்டான். பிறகு சின்ன பையன் விட்டுருங்க, அவருக்கு அரசியலே தெரியாது.
eps அப்படின்னு சொல்றான்.
மிஸ்டர் அமித்ஷா மீண்டும் இணைஞ்சிட்டீங்க, நல்ல விஷயம். யார் முதலமைச்சர்? எடப்பாடினா நான் இருக்க மாட்டேன். திருமாவளவன் தான் அப்படி பேசுவார், நேற்று ஒரு பேச்சு இன்று ஒரு பேச்சுன்னு மாத்திக்கிட்டே இருப்பாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏங்க இன்னைக்கு வந்துட்டு நீ துரோகம், ஓபிஎஸ் நல்லவர்னா ஓபிஎஸ் தானேங்க உங்களுக்கு எதிராக எல்லா வேலையும் பண்ணாரு.
அப்படின்னா
அவங்க ஏதோ பையன் நல்லா பண்ணுகிறான், பர்ஃபார்மன்ஸ் பண்றான், பாஜக வளர்ந்துரும்.
பாஜக வளருது.
இவர்கள் யாரு? ஓபிஎஸ், டிடிவி, இன்னைக்கு ஒற்றுமையை பத்தி பேசுறவங்க, அதிமுக பத்தி பேசுறவங்களாம் அதிமுக எதிராக நின்று, ரெட்டைலைக்கு எதிராக நின்று அதிமுகவை 8 இடங்கள்ல டெபாசிட் இழக்க 2வது 3வது இடத்துக்கு தள்ளுற வேலையெல்லாம் பண்ணாங்க.
அமைச்சர் சி வி சண்முகம் வெளிப்படையா நேற்று சொல்லியிருக்காரு, உனக்கு பிடிக்கலன்னா போயிட வேண்டியதானே, எது சும்மா சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கிற நீன்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தை.
ஓயா சும்மா தேவையெல்லாம் பேசுற அண்ணே தம்பி Annamalai அப்படின்னு போயிருந்தா இது எல்லாம் ஓகே ஒத்துக்கிட்டு வந்தாச்சு. ஆனா Annamalai அடங்கலை, உள்கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்காரு அவர் ஆதரவாளர்களை வச்சுக்கிட்டு.
சரி, அந்த
இன்னொன்று நயினார் நாகேந்திரன் நம்மளுக்கு கீழே இருந்த ஆளு, நம்ம பார்த்து அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்த ஆளு, கொடுக்க மாட்டாங்க. Annamalai இங்கேயே தான் வச்சிருப்பாங்க, அது என்ன பண்ணுமோ பண்ணுவாங்க. பேட்டியில 5ஆம் தேதி மனம் திறந்து சொல்றேன்னு சொல்லிட்டு 72ல ஆரம்பிக்கிறாருங்க. அது வரைக்கும் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியல அவ்வளவு ஆவலா என்ன சார் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அப்ப எவ்வளவு காண்டா இருப்பான் லைவ் போட்டவன்.
வணக்கம், நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவில் நடைபெறுவது என்ன? பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. eps ஒரு மாதிரியான மனநிலையில் இருக்காரு, கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொன்னதுக்காக நீக்கம் அப்படிங்கிறது வந்து எப்படி அப்படின்றது ஒரு பார்வையாக வைக்கப்படுது. ஆனால் அவருடைய செயல்பாடு, செங்கோட்டையனருடைய செயல்பாடு அப்படின்றது பல கேள்விகள் உள்ளடங்கி இருக்கு. உங்களுடைய பதில்?
இந்த விஷயத்த ரொம்ப எளிமைப்படுத்தி என்னங்க பண்ணிட்டாரு செங்கோட்டையன், எல்லாரும் ஒன்னா இருக்கணும் தானங்க சொன்னாரு. அதுக்கு போய் பாருங்க, இந்த ஒரு தங்கப்பதக்கம் படத்துல சுருளிராஜா வந்து சோட்டை சொல்லுவாப்புல, சோ வந்து கவுன்சிலரா இருப்பாரு. அது திமுக கிண்டல் பண்ணி எடுத்தது அந்த டைம்ல, அந்த அந்த துக்ளக் படம் சார் தங்கப்பதக்கம், அதுல வந்து கவுன்சிலர் சொல்லுவாப்புல, நமக்கும் எதிர்கட்சி தம்பிக்கும் சண்டை, அதுல நம்ம தம்பியை பிடிச்சி உள்ள போட்டாங்க அப்படின்னு. அப்படி என்ன பண்ணாப்புல அப்படின்னு கேட்பாப்புல. ரெண்டு பேருக்கும் சண்டை, நம்ம தம்பி கத்தி எடுத்து லைட்டாக கீறிட்டாப்புல, அது குடல் வந்து வெளியே விழுந்துச்சு. அதுக்கு போய் தம்பி பிடிச்சி உள்ள வச்சிட்டாங்க.
உள்ள வச்சிட்டாங்க.
உடனே இவர் நியாயப்படி பார்த்தா வெளியே வந்த குடல் அல்லவா உள்ளே வைத்திருக்க வேண்டும் அப்படின்வாங்க.
ம்
என் தம்பி என்ன பண்ணாப்புல, தம்பி கட்சிக்காக பாடுபட்டு பல போராட்டம் கலந்து காலையில் கைதாகி சொல்லனா துன்பங்களை அனுபவித்து மாலையில் விடுதலை ஆனவர் அப்படின்வாங்க. ஒரு நாள் ஜெயிலையே பெருசா பேசுறாங்களா, அதை இப்படிப்பட்ட தியாகிகள் தான் நம்ம கட்சிக்கு வேணும் அப்படின்னு பேசிட்டு அவர் போவார். அப்போ இது என்னன்னா எவ்வளோ பெரிய விஷயம், கத்தியால வயிற்றுல குத்தி குடலே சரிஞ்சிற அளவுக்கு. அதுக்கு பின்ன அரெஸ்ட் பண்ணாம என்ன பண்ணுவாங்க?
ம்
ஆனா அதை எப்படி சொல்லுவாப்புல, லைட்டா கீறிட்டாப்புல குடல் வந்து அதுக்கு போய் தம்பி பிடிச்சி உள்ள வச்சுட்டான். அந்த மாதிரி என்ன எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னாரு, அதுக்கு போய் இவரை வந்து வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு. ஆனா அவங்க கட்சி உட்கட்சி பிரச்சனை. ஆனா இன்னைக்கு அந்த கட்சி பிரச்சனையை ஊர்ல இருக்க எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க, மீடியாக்கள் எல்லாம் பேசுறாங்க. எனக்கு இதுல என்னன்னா, பல மூத்த பத்திரிகையாளர்களே இந்த விவகாரத்துல இருக்கிற சரியான விஷயத்தை தொடாம அவர்களும் செங்கோட்டையன் என்ன பண்ணாரு, ஏன் அவரை நீக்கிறாங்கன்ற மாதிரி ரொம்ப சிம்பிளா சொல்றேன். JAYALALITHA இருந்தப்போ செங்கோட்டையன் இப்படி பேசியிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க?
பேசவே முடியாது சார். பேசியிருக்காங்க, பேச முடியுமான்ற கேள்வியே வராது, பேசவே முடியாது.
மலைச்சாமின்னு ஒருத்தர் இருந்தார், டெல்லிக்கு போயிருக்காரு. அவர் முன்னாள் தலைமை செயலர், கட்சியில இணைச்சிட்டாங்க அவரை. ரிட்டையர் ஆனப்போ சேர்ந்துட்டாரு. ஏதோ ஒரு நல்ல பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. அங்கே ஒரு ஃப்ளைட் ஏறும்போது யாரோ பேட்டி கேட்டாங்க, ஏதோ கூட்டணி அமையுமானா அது பொறுத்திருந்து பாருங்க, நல்ல இது நடக்கும்ன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு வந்துட்டாரு. அவர் அங்கே ஏறி இங்கே இறக்கத்துக்குள்ள அவர் பதவி பிடிக்கிட்டாங்க. அதான் JAYALALITHA. அப்போல்லாம் யாரும் ஒன்றும் வாய் திறந்துலாம் எதுவும் பேசலை. ஏன்னா கட்சி அவரவர்கள் விருப்பப்படி நடக்கிறது தான். இது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்கிறேன், இவர் அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர், இவர் கட்சியில் இருக்கிற பிரச்சனையை கட்சிக்குள்ளே தான் பேசணும். இதுதான் கட்சியுடைய அமைப்பு விதி சொல்றது. இப்போ திமுகக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை ஆராசா வெளியில வந்து இந்த மாதிரிலாம் பண்றாங்க, மருமகனுக்கும் மாப்பிள்ளைக்கும் சண்டை நடந்துட்டு இருக்குது, பெண்ணை வச்சுக்கிட்டு எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்காங்க, என்னை மண்டல பொறுப்பாளரை போட்டிருக்காங்க, ஆனால் இங்கே ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, இந்த அவரை KSR வெளியே கொடுத்துட்டாங்க, அவரெல்லாம் உள்ளே கொண்டு வரணும், இது வந்து நான் தலைவருக்கு கெடு விதிக்கிறேன்னு சொன்னால் ஆ ராசாவை வந்து மெச்சி பாராட்டி கூடுதலாக ஏதாவது பதவி கொடுப்பாங்களா?
சார் ரெண்டு கேள்வி என்னன்னா, எனக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சா செங்கோட்டையன் தரப்புல இருந்து பார்த்தா ஒரு செயற்குழுவோ பொதுக்குழுவோ கூட்டப்பட்டதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். ரெண்டாவது, இப்போது இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் JAYALALITHAவா அல்லது MGR ஆ அப்படின்ற கேள்வியினாலதான் இங்க பிரச்சனைகளே உண்டாகுது அப்படின்ற தரப்பு கேள்வி அவர் தரப்புல இருந்து வைக்கப்படுது இல்லையா?
முதல் கேள்வி, அவர் வந்து சொல்றது வந்து தனக்கு முன்னாடி இருக்கிற அந்த இளம் பத்திரிகையாளர்களுடைய அறியாமையை பயன்படுத்துகிறார். ஏன்னா பலருக்கும் கட்சி விதிகளும் மற்ற விஷயங்களும் தெரியாது. அவர்கள் இந்த பிரச்சனையை மட்டும் பார்ப்பாங்க. இன்னொன்று அவர்கள் கொடுத்த அசைன்மெண்ட் இந்த கேள்வியெல்லாம் கேளுங்க, இப்படிலாம் பண்ணுங்கன்னு. ஆனால் ஒரு கட்சியுடைய அமைப்பு விதி, கட்சியுடைய சட்டத்திட்டம் என்னன்னா, நீங்கள் உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்களை கட்சிக்குள்ளே தான் பேசணும். அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், இல்லை திமுகவாக இருக்கட்டும், இல்லை CONGRESS ஆக இருக்கட்டும், CONGRESS ஐ விட்டுருங்க அது கணக்குலேயே வராது, பாஜகவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கட்சிக்குள்ளே தான் பேசணும். Annamalai யை கட்சி விட்டு தூக்குனாங்கல்ல சார், தலைவர்களும் தூக்குனாங்கல்ல, ஏதாவது வெளியில பேசினாரா?
கட்சியினுடைய உத்தரவு, நான் அடிமட்ட தொண்டனா நான் என் பணியை செய்யறேன்.
நான் ஒரு தொண்டனாக இருக்கிறேன், அவருக்கு பிடிக்காத விஷயம் தான் நடந்தது. என்னன்னா தமிழிசை அவ்வளோ பாடம் எடுத்து அனுப்பிச்சு வச்சாங்க Annamalai க்கு எதிராக பேசினப்போ.
ஏதாவது வெளியில வந்துச்சா? கட்சி கட்டுப்பாடுன்றது தான். கட்சிக்குள்ளே தான் இதையும் பேசணும் ஒன்று. ரெண்டாவது செயற்குழுவோ பொதுக்குழுவோ, பொதுக்குழுலாம் இவர் பேச முடியாது. பொதுக்குழுன்றது செயற்குழுவில் எடுத்த முடிவை பொதுக்குழு உறுப்பினர்களை கூப்பிட்டு சொல்றது, தீர்மானங்களை போடுறது, மற்ற விஷயம்.
ஃபைனலைஸ் பண்றது.
எல்லாரும் ஒருமித்த இதோட இருக்கணும் நிர்வாகிகள் எல்லாரும். செயற்குழுவில் பேசலாம். செயற்குழு வருஷத்துக்கு 3 தடவையோ 2 தடவையோ கூடும். சமீபத்தில் கூட கூடுச்சு. ஒன்று, செங்கோட்டையன் தனிப்பட்ட முறையிலையும் எடப்பாடிகிட்ட பேசலாம். செங்கோட்டையன் தனிப்பட்ட முறையில் மற்ற முன்னாள் அமைச்சர்களையும் முன்னாள் தலைவர்களையும் சேர்த்துக்கிட்டு எடப்பாடியும் பேசலாம். அந்த அனைத்து வாய்ப்புகளும் அவருக்கு இருக்கு.
ஆனா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அணுகுனார் அப்படின்னா, இல்லப்பா உங்கள்கிட்ட பேசுறது விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தா,
பேசலாம், அது பண்ணலாம். இல்லை கட்சியிலேயே மற்ற தலைவர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் அண்ணன்ட்ட சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறாரு, நம்ம எல்லாரும் பேசுவோம் அப்படின்னு எல்லாரையும் ஏற்றுக்க வச்சு அந்த கருத்தை பண்ணலாம் அப்படின்றது.
6 பேரை கூப்பிட்டு டெல்லி போனீங்க, அது போல இதையும் நடத்திருக்கலாம்.
அப்போ இந்த எல்லாத்தையுமே அவர் மறுக்கிறாரு. இன்னொன்று, இதோட சேர்த்து பாஜக கூட்டணிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் இஷ்டத்துக்கு டெல்லி போவார், வருவார், திடீர்னு சபாநாயகர் போய் பார்ப்பார், எல்லாம் இது எல்லாமே ஊடகங்களுக்கு தீனி போடப்பட்டது. அதிமுகக்குள்ள பெரிய குழப்பம் இருக்குது அப்படின்னு செய்ய போறாருன்னு.
ஏதோ நடக்க போகுது, செங்கோட்டையன் ஏதோ செய்ய போறாரு அப்படின்றது.
ரெண்டாவது, செங்கோட்டையனை எடுத்துட்டு தூக்கி வச்சுட்டு எடப்பாடி தூக்கி போட போறாங்க ஒரு கொண்டு ஊடகங்கள் எழுதுச்சு. இது எதுக்குமே வாயை மூடுற வேலையை இவர் பண்ணலை, ரசிச்சாரு. இவர் ரசிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போறது வர்றது, அது வெளியே போறது.
இவர் என்ன நினைச்சாரோ அது வெளியில போகுது.
இன்னொன்று, சபாநாயகரை போய் டக்குன்னு போய் பார்க்கறது, வெளியில வந்துட்டு யாருக்கும் மைக்கில் இது பண்ணாம ஓடுறது, அமித்ஷா போய் இவர் சந்திச்சாரு அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்துச்சா இல்லையா? பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லாத பொழுது அமித்ஷா அவர் எப்படி சந்திக்கலான்ற கேள்வி வருமா வராதா? அப்பெல்லாம் அதுக்கு தீனி போட்டாரா இல்லையா? அப்ப இவர் எந்த தலைமையை கேட்டாரு? எந்த கட்சி இது மதிச்சாரு? அப்போ இவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா?
ஓ, இப்ப இவர் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு விளக்கம் கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிற இவரு, அப்ப தலைமைக்கு இங்க மதிப்பு கொடுக்காம நீங்க ஏன் போனீங்கன்றதுக்கு அவர் பதில் சொல்லணும்ல.
இல்ல சொல்றேன். அப்ப ஏன் எல்லாம் பதில் சொல்லணும்னு அப்போ நடவடிக்கை எடுத்துக்கலாமே. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்றீங்க, விளக்கம் கொடுங்க. டெல்லிக்கு யாரை கேட்டு போனீங்க? கேட்டுறதுக்கு என்ன உரிமை இருக்கா இல்லையா? அதுக்கு தானே கட்சி தலைமையெல்லாம் இருக்கு. யாரும் ஒன்றும் பண்ணலையே. சரின்னு எல்லாம் பேச்சுவார்த்தை போய் சில பேர் சந்திச்சாங்க, ஏங்க அந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு பேசுனாங்க, இப்படி போச்சு. அப்புறம் பாஜக என்டிஏ கூட்டணி அமைஞ்சது.
ஆமாஞ்சது
நீங்க சொல்ற அதுதான் நடந்தது. நீங்க என்ன சொல்றீங்க? 24 நான் சேர்ந்துருந்தா 25 தொகுதி மேலே ஜெயிச்சிருக்கலாம், நான் சொன்னேன் கேட்கலன்றீங்க.
வாங்கியிருக்கலாம்.
அதுக்கு பிறகு ரெண்டு பேருமே அந்த தவறை உணர்ந்து சேர்ந்துட்டாங்களா இல்லையா? அப்போ நீங்க சொன்னதான் நடந்தது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரிந்தவர்கள் ஒன்று கூடணும்னு சொல்றீங்க. பிரிந்தவர்களே ஒன்று கூடி இருக்கிறார்களா? அதுக்கு முதல்ல ஒரு பதில் சொல்ல முடியுமா? இப்போ டிடிவி சசிகலா ரெண்டு பேரையும் தான் ஒன்னா வெளியில அமிச்சாங்க. சசிகலா போகும்போது தான் டிடிவியை பொதுச்செயலாளர் ஆக்கிட்டு போனாங்க. ஆனா வெளியில அவங்க வந்தா பிறகு சசிகலாவும் டிடிவி ஒன்னா இருக்காங்களா? இவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அமமுகன்னு தனி கட்சி வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு.
சார் இப்ப இருக்குல்ல அதிகமா பேசுறது அவர்தானா சார்?
வரேன்
கட்சி ஆரம்பிச்சு 6 வருடங்கள் தனித்து போறாரு சார்.
ஒவ்வொரு இதுக்கும் வரேன். இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இல்லை. ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கினாங்க. ஓபிஎஸ் டிடிவி ஒன்னா இருக்காங்களா? இல்லை இல்லை. புகழேந்தி டிடிவிட்டேருந்து வெளியே போனார்.
ஆனா இப்ப சொல்றாரு சார், ஓபிஎஸ்க்காக நான் பேசாம வேற யார் பேசுவா அப்படின்னு சொல்லி டிடிவி சொல்றாரு.
அதான் சொல்றேன், அதுக்கும் வர்றேன். இப்போ இவர்கள் யாருமே ஒற்றுமையா இல்லையா? இவர்களே ஒற்றுமையா இல்லை, இவர்கள் வந்து ஒற்றுமையை பற்றி பேசுறாங்க. கேசி பழனிசாமி ஒரு பக்கம், புகழேந்தி ஒரு பக்கம், புகழேந்தினா ஒரு லீடரா ஒரு பக்கம்,
அவர் Tamil Nadu ல இருக்காரா இல்ல கர்நாடகாவில் இருக்காரான்னு?
கர்நாடகா இருக்காருன்னு. டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம். இவங்க யார்கிட்டையும் சேரல. சசிகலா இந்த மாதிரி எதிர்கருத்துக்கள் எதுவுமே பேசல. இவங்க எல்லாம் சேர்ந்து இது ஓபிஎஸ்ட நான் பேசாம யார் பேச போறா, அவருக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா அப்படின்னு டிடிவி கேட்கிறாரு. நல்ல விஷயம். டிடிவி வெளியே போறதுக்கு யார் காரணமா இருந்தது? அதிமுகல இருந்து. டிடிவியும் சசிகலா நீக்கினாதான் அதிமுகவுல வருவேன்னு நீக்கிட்டான். பிறகு அதிமுகவுல நேரடியா தலைமை பொறுப்புல வந்து உக்காந்தாரா இல்லையா ஓபிஎஸ்?
ம்.
சரி, அதை கூட விட்டுருங்க. JAYALALITHA மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்குனாங்கல்ல, யார் துரோகம் பண்ணது? ஏன் நீக்கினாங்க?
தர்ம யுத்தத்தை சொல்றீங்களா?
தர்ம யுத்தத்துக்கு முன்னாடி இவர் JAYALALITHA இருக்கிற வரைக்கும் இவருக்கு நல்ல மரியாதை இருக்குது.
ம்.
JAYALALITHA இறந்த பிறகு வழக்கப்படி இவரே முதலமைச்சர் ஆக்கிட்டு பொதுச் செயலாளராக சசிகலா இருக்கணும்னு தீர்மானிச்சு கொண்டு போறாங்க. ஆனா இவரை bjp கையில் எடுக்குது.
ம்.
இதை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கு பிறகு இவரை நீக்கிட்டு நானே முதலமைச்சர் ஆகணும்னு சசிகலா முடிவெடுக்கிறாங்க. அப்பந்தான் இவரு தர்மயுத்தம் பண்றாரு. தர்மத்தை யார் சொல்லி பண்ணாரு?
அதை நீங்களே சொல்லிருங்க.
ஏங்க ஓப்பனா குருமூர்த்தியே சொன்னாரு இல்லைங்க, நான் சொல்லி தான் தர்மயுத்தம் பண்ணாருங்க. அப்புறம் என்ன இதுல ஓப்பனு?
ம்.
இவரும் அப்புறம் ஒத்துக்கிட்டார்ல.
இல்ல, அவர் மரியாதை குறைவான வார்த்தைன்னு சொன்ன எங்கிட்ட வந்து அது வேண்டாம்.
அதெல்லாம் விடுங்க, யார் சொல்லி பண்ணார்ன்றது வெட்ட வெளிச்சமா வந்ததா? ஏங்க குருமூர்த்தியே சொன்னாருங்க, நான் சொல்லி தான் தர்மயுத்தம் பண்ணேன். அப்புறம் உக்களக் ரமேஷ்லாம் கூப்பிட்டு வரீங்க.
ம்.
குருமூர்த்தியே தான் சொன்னாரு, இவர்கள் எல்லாம் இம்பார்ட்டன்ட்டு, இவர்களெல்லாம் இவ்வளோதான், அவருக்கு நான் தர்மத்தை பண்ண சொன்னதே நான் தான், நான் சொன்ன அப்புறம் தான் அவர் போய் உட்காந்தாருன்னு சொன்னார் என்ன.
சரி. ம்.
அப்புறம் ஓபிஎஸ் ஒத்துக்கிட்டாரு. இது இல்லாம இவர் எல்லா காலத்துலையும் யாருடைய கைப்பாவையாக தான் இருக்க முடியும் ஓபிஎஸ். அவர் ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு கரிஸ்மாட்டிக் இல்லை, ஒரு டஃபன் லீடர் கிடையாது.
இந்த கரிஷ்மாட்டிக் லீடர் அப்படிங்கிறதுலாம் அங்க இல்லை. ஒரு ம்.
Annamalai கூட நான் ஒத்துக்குவேன். Annamalai ஓபிஎஸ் இயக்குனார்ல, அந்த மாதிரி.
ம். ம். ம்.
அப்போ ஒரு ஆளுமை மிக்க தலைவர் கிடையாது. எடப்பாடி இன்னைக்கு என்ன பண்ணாலும் நிக்கிறார்ல, ADMK ஒரிஜினல் அதிமுக நிக்கிறார்ல. ஒரிஜினல் அதிமுககாரன்னா திமுக எதிர்ப்பு தான். ஆனா இதே ஓபிஎஸ் போய் ஸ்டாலினை பாக்குறீங்க, மகனோட போய் பாக்குறீங்க, திமுக எதிராக பண்றீங்க, இது அதிமுக எதிராக பண்றீங்க, ரெட்டைலைக்கு எதிராக நிக்கிறீங்க.
மகனோட போய் பார்க்க
டிடிவி மாறி மாறி நீங்க துரோகத்தை பத்தி பேசுறீங்க. எடப்பாடி துரோகம் பண்ணாரு, அதனால துரோகி வரக்கூடாது, கரெக்டா?
எக்ஸ்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு சார் ஓபி ரவீந்திரநாத், அனைத்து விழுதுகளையும் வெட்டி விட்டு சுடுதண்ணி வேரில் ஊற்றுகிறார் EPS அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க சின்ன பையன் விட்டுருங்க, அவருக்கு அரசியலே தெரியாது. அவருக்கு சொன்னதெல்லாம் நம்ம எது பேசணும்.
சரி.
டிடிவிக்கு நான் வர்றேன். இன்னைக்கு எடப்பாடி துரோகின்றார், கரெக்டா?
ம்.
துரோகி, அதனால தான் நாங்கள் ஏற்றுக்கல, அவர் முதலமைச்சராக வர்றது ஏற்றுக்காதனால நான் என்டிஏ விட்டு வெளியே போகிறேன் இப்படிதானே சொல்றாரு.
ம்.
என்டிஏ எப்போ ஃபார்ம் ஆச்சு? இப்போ ஏப்ரல் Second time.
ஆமா.
இந்த வார்த்தை நீ ஏப்ரல்ல சொல்லியிருக்கணும். ஏப்பா என்னப்பா அமித்ஷா சார், என்ன சார் மறுபடியும் சேர்த்துக்கிட்டீங்க?
நயினார் இன்னைக்கு பிரஸ் மீட்ல ரொம்ப ரொம்ப மரியாதையா இதை ரிவீல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு பிரஸ் மீட்ல.
அவருடைய பாணி அது, அதையும் கிண்டல் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லியிருக்கணும்? மிஸ்டர் அமித்ஷா மீண்டும் இணைஞ்சிட்டீங்க, நல்ல விஷயம். யார் முதலமைச்சர்?
ம்.
எடப்பாடினா நான் இருக்க மாட்டேன்.
அதை நீங்க அமித்ஷா கிட்ட சொன்னீங்களா அப்படின்றதான் கேள்வி.
சரி, பத்திரிகையில பேட்டி கொடுங்க, நாங்கள் வந்து இருக்க மாட்டோங்க. எடப்பாடி முதல்ல சேர்ந்தது நான் வரவேற்கிறேன், திமுக வீழ்த்தணும்னு சேர்ந்துருக்காங்க, ஓகேங்க. ஆனால் எடப்பாடி முதலமைச்சராக வர்றாருன்னா நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்க மாட்டோம். அப்போ ஏப்ரலில் சொல்லியிருந்தீங்க, மேல சொல்லியிருந்தீங்க, ஜூனில் சொல்லியிருந்தீங்க, ஜூலையில் சொல்லியிருந்தா ஏற்றுக்கலாம். போன மாதம் கூட நீங்கள் சொன்னீங்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்டிஏ இது யார் முதலமைச்சர் இதெல்லாம் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு திமுக வீழ்த்தப்படணும், அந்த ஒரே ஒரு குறிக்கோளோட தான் இருக்கிறோம் சொன்னீங்களா?
ம்
போன வாரம் சொன்னீங்க என்டிஏல நாங்கள் இருக்கிறோமான்னு நயினார் சொல்லட்டும், நாங்கள் என்டிஏல தான் இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கிறோம், அப்படிதானே சொன்னீங்க?
ம்
இப்போ என்ன திடீர்னு மாற்றம்? திருமாவளவன் தான் அப்படி பேசுவார், நேற்று ஒரு பேச்சு இன்று ஒரு பேச்சுன்னு மாற்றிக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் மாற்றி மாற்றி தெரியுதா?
ம்
இன்னொன்று சொல்கிறேன், இவர் துரோகின்னு எடப்பாடியை சொல்றாருன்னா இவரை வெளியே ஏத்துறதுக்கு அதிமுக விட்டு இவர் வெளியேற்றுனாங்கல்ல, அதுக்கு யார் காரணமா இருந்தது?
அவருடைய செயல்பாடு தானே சசிகலா.
ஏங்க, சசிகலா சிறைக்கு போயிட்டாங்க.
ம் ஓபிஎஸ் ஆமா ஆமா.
இவரையும் சசிகலா ஒரு சேர நிற்கிறாங்க. ஓபிஎஸ் என்ன தலைவரா? ஓபிஎஸ் உள்ள திணிக்கிறாங்க, இவங்கள வெளியேற்றுறாங்க.
ம்
அதுக்கு யார் ப்ரெஷர் கொடுத்தது? டெல்லி மேலிடம் தானே.
ம் ம்
எடப்பாடி நான் அப்படியே ஆசைப்பட்டு வாங்க ஓபிஎஸ் நீங்க சேர்ந்துக்கங்க, சேர்த்துக்கிட்டாரு. டெல்லியிலேருந்து சொல்லி வித்யாசாகர் தானே கைப்பிடிச்சு கொடுத்தாரு கவர்னரு.
இரட்டை தலைமைன்ற நிலைப்பாடு.
அப்போ அதான் என்ன பண்ணாங்க. அப்போ உங்களை வெளியேற்றினது யார்? இது யார் பின்புலத்தில் இருந்தது? பாஜக தானே. அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணலையா? ரெட்டை வழக்கில் உள்ள தூக்கி போட்டது யார் உங்களை? அப்போ அதெல்லாம் பாஜகலாம் உங்களுக்கு துரோகமே பண்ணல. வடப்பா ஓபிஎஸ்ஸை நீங்கள் ஏன் முதலமைச்சர்லேருந்து தூக்குறீங்க? அவரு பாஜகவுடைய கைப்பாவையாக மாறி இருக்கிறார்னு தெரிஞ்சு தானே தூக்குறீங்க. அப்போ பாஜக வந்து உங்களுக்கு துரோகத்தனம் பண்ணலையா? வந்து கை வச்சுட்டு போனார்ல modi சசிகலா தலையில.
ம் ஆசீர்வாதம்.
போன உடனே எடா ஓபிஎஸ் நீங்கள் முதலமைச்சர் ஆகுறீங்க. ஆனால் ஓபிஎஸ் யாருக்கு ஆதரவாக செயல்படுறாருன்றது ஊருக்கே தெரியும். அதனால தானே அவர் தூக்குறீங்க. அப்போ அந்த இடத்துல துரோகம் பண்ணுறதுக்கு ஓபிஎஸ் பண்ணது யாரு? பாஜக தானே. துரோகம் பண்ணது பாஜகவும் ஓபிஎஸும் தானே.
சார், இப்போ நீங்க தெளிவா குற்றச்சாட்டை முன்வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்கிறது அப்படின்னா
ஏங்க இன்னைக்கு வந்துட்டு நீ துரோகம் ஓபிஎஸ் நல்லவர்னா ஓபிஎஸ் தானேங்க உங்களுக்கு எதிராக எல்லா வேலையும் பண்ணாரு. இது JAYALALITHA மரணத்துக்கு காரணம் சசிகலா ஃபேமிலி தான், இவர்கள் தான் சொல்லிட்டு விசாரணை கேட்டது யாரு? ஓபிஎஸ் தானே. இன்னைக்கு அவர் நல்லவராக இருக்காருல்ல. 4 வருஷம் டிடிவி வெளியில இருந்தாரு. அவரை வெளியேற்றிட்டு அவருக்கு எதிராக எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க பொழுது கல்வி அமைச்சராக இருந்து அனைத்து சுகத்தையும் அனுபவிச்சது யாரு? செங்கோட்டையன் தானே. துரோகிகள்லாம் பேசுனீங்கல்ல, இப்போ எப்படி நிக்குதா? இப்போ செங்கோட்டையன் நல்லவரா இருக்காரா?
பல கேள்விகள் இதுல இருந்து புரிஞ்சுக்கிறது என்னன்னா, பாஜக முன்னாள் தலைவர் Annamalai அவர்கள் இவர்களை எல்லாம் இயக்குகிறார்களா அப்படின்ற கேள்விக்கு ஆமான்ற பதில் தான் நீங்க சொல்றது மாதிரி வருது.
அதுக்கும் நான் வர்றேன். ஆமா, அதுக்கு நான் வேணா சொல்றேன், நீங்க மறுப்பு இருந்தா சொல்லுங்க. 2021 Annamalai 2022 பிறகு வந்த பிறகு தொடர்ந்து அதிமுகவை விமர்சிக்கிற வேலை, கூட்டணி தர்மத்தை மறந்து அதிமுக தலைவர்களை, JAYALALITHA வை குறிப்பாக தண்டிக்கப்பட்டவர், தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, என் மனைவி அவரை விட 1000 மடங்கு மேலானவர், இப்படிலாம் பேட்டி கொடுத்த டிடிவி என்ன பண்ணியிருந்தாரு?
இந்த வார்த்தையெல்லாம் மறக்க வார்த்தையே இல்லை.
எடப்பாடியிலேருந்து பலரும் கண்டிக்கிறாங்க. ஓபிஎஸ் என்ன பண்ணியிருந்தாரு? லைட்டாக முணங்கிட்டு விட்டாரு. இதுக்கு பிறகு அண்ணாவை பற்றி பேசுறாரு, அதற்கும் எல்லாரும் கண்டிக்கிறாங்க. இதெல்லாம் பிரச்சனை வரும்பொழுது dmk ஃபைல்ஸ் வரும்போது, செகண்ட் ஃபைல்ஸ் வரும்போது அதிமுகவும் நான் இது பண்ணுவேன், அவர்கள் ஊழலையும் வெளியிடுவேன் முதற்கொண்டு கூட்டணி தர்மத்தை மீறி பண்றாரு.
ம்.
இதை அவர்கள் திரும்பி திரும்பி அங்கே சொல்றாங்க, என்னங்க அந்த மாதிரி பண்றாருன்னு. கேட்கல அவங்க. அவங்க ஏதோ பையன் நல்லா பண்ணுகிறான், பர்ஃபார்மன்ஸ் பண்றான், பாஜக வளர்ந்துடும் அப்படின்னா ஒரு கட்டத்துல கூட்டணி முறியுது.
பாஜக வளருது.
அது முறியறதுக்கு முன்னாடி கூட இவர் என்ன பண்றாரு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஓபிஎஸ்ஸை வச்சு ஒரு போட்டி வேட்பாளரை நிறுத்த வைக்கிறார். ஓபிஎஸ்ஸை கூட்டு போய் ஓபிஎஸ் எல்லாம் சேர்த்துக்குங்க, நீங்க என்ன ஓபிஎஸ்ல முறைச்சுன்னுக்கிறீங்கன்றாரு. யாரு? நம்ம சுதாகர் ரெட்டியை கூட்டு வந்து பேசினாங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
அதற்கு பிறகு டிடிவி தனியா இயங்கிட்டு இருக்காரு. டிடிவி தலைமையில் தான் அதிமுக வரும்ன்றதெல்லாம் அளவுக்கு Annamalai பேசுறாரு.
ஆமா, நல்லவர்கள் கையில் இயக்கம் இருக்க வேண்டும்.
டிடிவி வேற ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, அவர் கையில தலைமையில் எப்படி அதிமுக வரும்? இந்த அளவுக்கு அவருடைய அரசியல் அறிவோட அவர் பேசினாரு. இப்படி பேசின Annamalai இந்த டீமு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தேர்தலில் தோல்வி படுதோல்வி அடையிறதுக்கு காரணமா இருந்த Annamalai, ஆனா அவங்க சைடில் ஒரு 11% தேத்திக்கிட்டாங்க. அது வந்து திமுகவும் சேர்ந்து உதவி பண்ணுச்சு.
ம்.
ஊடகங்கள்லாம் வச்சுக்கிட்டு பாஜக பெரிய அளவில் அவங்க தான் செகண்ட் பிளேஸு, அவங்க தான் ஜெயிப்பாங்க, 6 இடம் ஜெயிப்பாங்கன்னா உருட்டுனாங்க எல்லா ஊடகங்களும். திடீர் கருத்து கணிப்புலாம் வந்துச்சு. அதெல்லாம் மக்கள் மனசுல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது. அதனுடைய விளைவு இவர்கள் யாரு, ஓபிஎஸ், டிடிவி, நீ ஒற்றுமையை பத்தி பேசுறவங்க, அதிமுக பத்தி பேசுறவங்களாம் அதிமுக எதிராக நின்று, ரெட்டைலைக்கு எதிராக நின்று அதிமுகவை 8 இடங்கள்ல டெபாசிட் இழக்க 2வது 3வது இடத்துக்கு தள்ளுற வேலையெல்லாம் பண்ணாங்க.
ம்.
இன்னைக்கு ஒற்றுமையை பத்தி பேசுறாங்க.
sengottaiyan நாங்க 6 பேர் போய் பார்த்தோம்.
6 பேர் பாத்தீங்க, பேசுனீங்க, 5 பேர் எங்கங்க இருக்கான்?
ஆமா, இல்ல அதான் சார், அதுல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் வெளிப்படையா நேற்று சொல்லியிருக்காரு, உனக்கு பிடிக்கலன்னா போயிட வேண்டியதானே, எது சும்மா சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கிற நீன்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தை.
ஓயா சும்மா தேவையெல்லாம் பேசுற.
இப்ப என்னன்னா அந்த 6 நபர்கள்ல ஒருவர் இப்போ வந்து அந்த உறுதியான நிலைப்பாட்டை பேரை சொல்லியே சொல்லிட்டாரு.
ஏங்க 6 பேர்ல 5 பேர் போய் சொன்னாங்களா? இருங்க நான் வரேன், மேட்ருக்கு வரேன். அந்த 5 பேர் சொல்லி தானே எடப்பாடி போய் மீண்டும் bjp சேர்றாரு. ஏன் bjp இறங்கி வருதுன்னா, நீங்க அதிமுக பாஜக கூட்டணி 2024 எலெக்ஷன்ல 13 தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. இப்போ கூட நீங்க தேர்தல் முடிவுகள் எடுத்து பாஜக வாங்கின வாக்குகள், அதிமுக வாங்கின வாக்குகள் 39 தொகுதியில இணைச்சு பாருங்க, 13 தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க.
குட்,
எது இவ்வளோ எதிர்ப்பு இவ்வளோ சண்டை இருந்த 13 தொகுதி இல்லை. கோவை, ஆரணி, விருதுநகர், தருமபுரி, இந்த மாதிரி 13 தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிருக்கு.
பெரிய டார்கெட். ம்.
அப்போ ஆரம்பத்துலேருந்தே ஒற்றுமையாக போயிருந்தா, அண்ணன் தம்பி Annamalai அப்படின்னு போயிருந்தா 15லேருந்து 18 சீட்டு ஜெயிச்சு என்டிஏ கிடைச்சிருமா, கிடைச்சிருக்காதா?
ம்.
இது அவர்களுக்கு தெரியுது. அப்போ நம்ம பார்ட்னரு ADMK தான். அப்போ கூட்டணி பேசும் பொழுது மொதல் கண்டிஷன்னா, இந்த உள் குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் காரணமான Annamalai யை தலைவர் பதவியிலிருந்து தூக்கணும். தூக்கிட்டாங்க.
அடுத்து டிடிவி ஓபிஎஸ் மேட்டர் பேசக்கூடாது. அது என்னன்னு அது எங்கள் கட்சி பிரச்சனை, நாங்கள் பேசிக்கிறோம். இது எல்லாம் ஓகே, ஒத்துக்கிட்டு வந்தாச்சு. ஆனால் Annamalai அடங்கலை, உள்கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்காரு அவர் ஆதரவாளர்களை வச்சுக்கிட்டு.
சார் இப்ப அந்த இடத்துல தான் சார் இப்ப என்னன்னா ஸ்ட்ராட்டஜி, இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் பார்த்து பாஜக தலைமை, டெல்லி தலைமை தான் முடிவெடுத்தது அப்படிங்கிறது தான் இது நிதர்சனமான உண்மை. ஆனா தரவுகள் எல்லாம் கொடுக்கப்படுது அப்படின்றது உண்மை. ஆனா என்ன கட்சியிலிருந்து பதவியிலிருந்து தூக்கிட்டே பத்தில உன்னை என்ன பண்ற பாரு, கட்சி என்ன பண்ற பாருன்ற ஒரு வெஞ்சியன்ஸ் வச்சிருக்காரா, அதன் மூலமான செயல்பாடா அப்படின்ற கேள்வி தானே வருது வெளிப்படையா.
ஆமா ஆமா ஆமா, 100%.
அதுதான்
வேற என்ன? எந்த கூட்டாளிகள் வெளியே வந்திருக்காங்க, எந்த கூட்டாளிகள் ஒன்றா சேர்ந்து செயல்படுறாங்க?
சார். அடுத்தது சார், இவ்வளவு தூரம் செஞ்சதுக்கான ரிசல்ட் Annamalai அந்த பதவியில இல்ல. இப்ப ஒரு காட்டுற வெஞ்சன்ஸ்க்கான பலனும் மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா
அது டெல்லி தலைமை தான். இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ நயினார் ஆமா, வேற என்ன, நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு.
சார் இது பெரிய விஷயம் சார், கட்சியை உடைக்கிறதுங்கிறது வந்து பெரிய குற்றம் இல்லை சார் இது.
அவரு தலைமையின் கீழே என்டிஏ ஜெயிச்சு ஆட்சி பிடிச்சதுன்னா நயினார் நாகேந்திரனுக்கு பயங்கர பவர் ஆயிடுமா இல்லையா? அப்போ நம்ம வந்து இந்த கோபம் இருக்கு.
இது வந்து நீ செய்யாத இன்னொருத்தர் செஞ்சிருக்காரு
இன்னொன்று, நயினார் நாகேந்திரன் நம்மளுக்கு கீழே இருந்தாலும், நம்ம பார்த்து அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்த ஆளு, நம்மளோட சீனியராக இருந்தாலும் நம்ம தானே அமைச்சர் பதவி ரெக்கமெண்ட் பண்ணியிருப்போம். அப்படிப்பட்ட ஆள் இன்னைக்கு பாஜக தலைவராக உக்காந்துக்கிட்டு அவரு வந்து நாளைக்கு ஆட்சி கீச்சி பிடிச்சா என்ன வருது அப்படின்ற என்ன செங்கோட்டையனுக்கு இவருக்கு டிடிவி இருக்கா இல்லையா?
Annamalai.
அப்போ நீங்க குற்றம் சாட்ட வேண்டியது நீங்க கேளுங்க, அமித்ஷாட்ட போய் போங்க, டெல்லிக்கு போங்க, அமித்ஷாட்ட பேசுங்க. என்னங்க நீங்க சொன்னீங்களே, என்னங்க இது பண்ண மாட்டேங்கிறீங்க, நாங்கள் உங்களோடய டிராவல் பண்ணோம், இப்போ நீங்க சேர்ந்துருக்கீங்க, எங்களுக்குரிய மரியாதை இருக்கணும் இல்லைங்க அப்படின்னு பேசுங்க. அதுக்கு உள்ள மரியாதை
தேசிய அளவுல புதிய உயர்ந்த பொறுப்பு வழங்கப்படுறதுன்ற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் Annamalai அவர்களுக்கு
யாருக்கு கொடுக்க மாட்டாங்க. Annamalai இங்கேயே தான் வச்சிருப்பாங்க. அது என்ன பண்ணுமோ பண்ணுவாங்க. நாளைக்கே பாஜக Annamalai போன்றவர்களும் பாஜக தேவைப்படுவார்கள். ஏன்னா Annamalai ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு Tamil Nadu டில், அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா Annamalai யோட உழைப்பு பாஜக என்டிஏ கூட்டணிக்கு எதிராக போயிருக்கு. நான் நல்லா வீட்டெல்லாம் பண்ணேன்பா, செம்மையா பண்ணேன், கடைசியில் என்ன பண்ணேன், கொளுத்தி விட்டேன்பா. அப்போ இவர்கள் இந்த பழைய கூட்டாளிகள் தான் ஒன்று சேர்ந்திருக்காங்க. இவருக்கு Annamalai க்கு நயினார் ஒரு லீடராக வர்றது விருப்பம் கிடையாது. அதை எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, ஆரம்பத்தில் Annamalai மாதிரி இல்லை நயினார், சொதச வள வளா கொல கொலான் இருக்காரு, Annamalai மாதிரி டெய்லி ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, Annamalai மாதிரி பேச மாட்டேங்கிறாரு, இப்படிலாம் Annamalai ஆதரவாளர்கள். அப்புறம் ஜெல்லாவில் பொருந்தா கூட்டணின்னு இவங்களும் சேர்ந்துக்கிட்டு உருட்டியிருந்தாங்க. டிடிவி லைட்டாக ஆரம்பிச்சுட்டே இருந்தார்.
சார் இப்ப என்னன்னா, ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தன்னுடைய வளர்ச்சி, தனிப்பட்ட தன்னுடைய வளர்ச்சி, அது போக தன்னுடைய கட்சி சார்ந்த வளர்ச்சிக்கு செயல்படுறது அப்படின்றது அவருடைய பார்வையிலிருந்து பார்த்தா எல்லா விதத்துலையும் ஓகே தான். ஆனா நான் இப்ப இந்த பிரச்சனையை செங்கோட்டையன் அவர்கள் தரப்புல இருந்து நான் பாக்குறேன். நான் இப்போ காலையில ஒரு சமீபத்துல கிளம்பும் போது, டெல்லி ஹரித்வார் கிளம்பும் போது அவர் கொடுத்த சொற்கள், அவருடைய முகம், அவர் வெளிப்படுத்திய அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே நிச்சயமா வெளிப்படையா சொல்றேன் சார், அவர் ஏதோ ஒரு மனக்கிலேசத்துல, இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா வருத்தத்துல இருக்காரு, ஏதோ தெரியாம செஞ்சுட்டோமா அப்படின்ற மாதிரியா வருந்துற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இப்ப ஹரித்வார் போயிட்டு பாலராமரை சந்திக்கிறார் அப்படின்றாரு. ஆனா அங்க சிவன் கோயில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு வருது.
எதுக்குங்க இதுக்கு இவ்வளோ?
ரெண்டாவது டெல்லி சென்றார் அப்படின்றாங்க.
ஏன் நான் என்ன கேட்குறேன், ரொம்ப சிம்பிள். அவர் எங்க வேணா போட்டுங்க, எதுக்கு அவரை பத்தி இவ்வளோ பேச்சு? அவரு 9ஆம் தேதி பேட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு கேட்டா நான் அப்படி சொல்லவே இல்லை, பத்திரிகையில் தான் போட்டேன்றாங்க. பேட்டியில அவர் சொல்றது பிரிந்தவர்கள் ஒன்று கூடணுன்றாரு. யாருங்க அந்த பிரிந்தவர்கள்னு கேட்டா பொதுச் செயலாளருக்கு தெரியுன்றாரு. பேட்டியே வளவலா கொலகொலா, ஒரு தெளிவே கிடையாது. பிரிந்தவர்கள் ஒன்று கூடணும்னா நீங்க முத்துசாமியில இருந்து ஆரம்பிக்கணும்.
ஆமா, சேகர் பாபு,
முத்துசாமி, ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, சேகர் பாபுலாம் அப்புறம் EV Velu, KKSSR, Anitha Radhakrishnan, Sekar Babu, இப்படியே வந்து நேற்று போன நயினார் நாகேந்திரன், KB Ramalingam, இந்த மாதிரி ஒரு பெரிய டீமே கொண்டு வரணும்.
நயினாரு
அப்போ யார் பிரிந்தவர்கள்? எல்லாரும் தான் பிரிந்தவர்கள். இங்கே KC Palaniswami, Pugazhendhi, இப்படி ஒரு பட்டியலே இருக்கு. நீங்க யாரை சொல்றீங்க? எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு நபர் இடத்துல ஓபிஎஸ்ஸை வச்சு பாருங்க, என்னையோ அது பாதி பாஜக ஆயிட்டு இருக்குமா இருக்காது.
இல்ல,
இதே இந்த வளவலா கொலவலா செங்கோட்டையனை வச்சு பாருங்க, என்ன ஆயிருக்கும்? ஒரு பொதுக்கூட்டத்துல போய் பேச முடியுமா உங்களால? ஏதாவது ஒரு தெளிவா பேச முடியுமா? நான் 1972லன்னு ஆரம்பிப்பீங்க, அதற்காக தான் சொல்றேன், அவ்வளவுதான்.
நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் அதற்காக தான் சொல்றேன்.
இதை நீங்க சொல்லுங்க, பல ஆங்கர்கள் பேசும்போது இதுதான் சொல்றாங்க. அப்போ இவ்வளவுதான் அவங்க இது. பேட்டியில 5ஆம் தேதி மனம் திறந்து சொல்றேன்னு சொல்லிட்டு 72ல ஆரம்பிக்கிறாருங்க. 72ல ஆரம்பிச்சு அவரு 2025 வரதுக்குள்ள கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அது வரைக்கும் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியல, அவ்வளவு ஆவலா என்ன சார் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அப்ப எவ்வளவு காண்டா இருப்பான் லைவ் போட்டவன். ஏன்னா ஆரம்பத்திலே கொஞ்சம் சொல்லிட்டாருன்னா லைவை கட் பண்ணிட்டு போயிடுவான், லைவை கட் பண்ணிட்டு போயிடுவான்.
வெளியே வரலாமா வேணாமா, அந்த உடனே ஏதாவது சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது?
லைவை சொல்லிட்டாருன்னா என்ன பண்றதுன்றதுனால நிக்க வைக்கிறேன்ல. இந்த வேலை பண்ண வளவலா கொலகொலா தான் இவரு. டிடிவி தலைமையில ஒரு கட்சி இருந்தா அது தேருமா? அது இன்னை வரைக்கும் 18 பேரோட நீங்க போனீங்க, உங்களை நம்பி வந்தாங்க, என்ன ஆச்சு? எல்லாரையும் செலவு பண்ண வச்சு எல்லாரும் இது பண்ணி எல்லாரும் உங்களை விட்டு ஓடிட்டாங்க. இவங்க கூட யாரும் இருக்காங்களா?
எடப்பாடி கே பழனிசாமி இன்னைக்கு கூட ஓப்பனா, இன்னும் சொல்ல போனால் கட்சி நிர்வாகிகள் தரப்புல சொல்லப்படுது, அம்மா இருந்த போது சசிகலா அண்ட் டீம் எப்படி நடத்தினார்கள், நீங்க எப்படி நடந்து கொண்டீங்க, எப்படி கப்பம் கட்டினீங்க, அந்த நிலைமைக்கு போக நீங்களாம் தயாரா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி பேசியதாக சொல்லப்படுது சார்.
உண்மைதானுங்க, உண்மைதானுங்க. 2011ல இந்த டீமே வெளியே அனுப்புறாங்க JAYALALITHA. அதுக்கப்புறம் யாரையும் உள்ள சேர்க்கலையே, சசிகலா மட்டும்தான் உள்ள வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட நட்பு ஒன்று இருக்கு. எந்த கோபம் இருந்தாலும் வடிகாலா இருப்பாங்க சசிகலா. அக்கா நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்க்கா அப்படின்னு எல்லா ஒரு விஷயத்துலையும். அதனால சசிகலாவை மட்டும் கூப்பிட்டுக்கிறாங்க, வேற யாரையுமே உள்ள சேர்க்கலையே. சுதாகரனை சேர்த்தாங்களா? வளர்ப்பு மகன் தத்தெடுத்தாங்க. 2011 எல்லாரும் தான் வெளியே அமிச்சாங்க. யாரையாவது சேர்த்தாங்களா? தினகரனை சேர்த்தாங்களா? இன்னைக்கு இவங்கெல்லாம் உட்காந்துட்டு ஒன்றுபட்ட அதிமுக எல்லாம் பேசுறாங்களே, செங்கோட்டையனை 2011 அமைச்சராக்கி கொஞ்ச நாள்லயே நீக்கினாங்கல்ல, அதுக்கப்புறம் அவரை சேர்த்தாங்களா? 2016 ஆட்சியை பிடிக்கும் பொழுது ரெண்டாவது தடவை வரும்போது செங்கோட்டையனை அமைச்சர் ஆக்கலையே. எடப்பாடி வந்த அப்புறம் தானே அமைச்சர் ஆக்குறாங்க. அப்ப JAYALALITHA உங்களை எங்க வச்சிருந்தாங்க?
இப்ப நீங்க எங்க இருக்கீங்க?
எங்க இருக்கீங்க? TTV Dinakaran JAYALALITHA இருக்கிற வரைக்கும் வெளியேற்றப்பட்டவர், அதுக்கப்புறம் உள்ளே வரலையே.
மிக நன்றி சார், பல தகவல்கள்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி.